Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சுவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நரசிம்மதேவருடைய அவதார தினத்தை முன்னிட்டு, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வருகிறது இல்லையா, அந்த அவதார தினத்தை முன்னிட்டு பிரகலாதருடைய உபதேசங்கள்ல மிக சிறப்பான உபதேசம் ஒன்று பார்ப்போம். பிரகலாதருடைய உபதேசங்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உபதேசம் என்ன அப்படின்னா, ஏன் சிலருக்கு பக்தி வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாரும் நிறைய பேர் பக்தி எடுத்துக்க முயற்சி பண்றாங்க. ஆனா இருந்தாலும் சில பேருக்கு அல்லது நிறைய பேருக்கு பக்தி எடுக்கிறதுல ரொம்ப சிரமமா இருக்கு. அவர்களுக்கு அதுல நம்பிக்கை ஏற்பட மாட்டேங்குது. அது ஏன் அப்படின்னு சொல்லி பிரகலாதர் ஸ்ரீமத் பாகவதத்துல 7வது காண்டத்துல அருமையா விளக்குறார். அதை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதாவது பிரகலாதர் யார் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஹிரண்யகசிபுடைய மகன். என்ன, அந்த பிரகலாதருக்காகத்தான் பகவான் நரசிம்மதேவரே அவதாரம் பண்றார். அந்த வகையில பிரகலாதருடைய பக்தியின் குணங்கள், அவருடைய கல்யாண குணங்கள் ரொம்ப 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 சிறப்பிற்குரியது. அவருடைய அந்த பக்தியுடைய குணங்களை பார்த்துத்தான் பகவான் நரசிம்மதேவரே அவதாரம் பண்ணார். ஆனா இருந்தாலும் பிரகலாதருடைய தந்தையார் ஹிரண்யகசிபு மிகப்பெரிய அசுரன், பக்திக்கு நேர் எதிரானவன். அப்போ ஒரு தடவை பிரகலாதர் சின்ன 5 வயதாக இருந்தபோது ஹிரண்யகசிபு பிரகலாதரை குருகுலத்துக்கு அனுப்பி பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு பிரகலாதர் வீட்டுக்கு வர்றார். அப்போ ஹிரண்யகசிபு கேட்கிறார், நீ படித்ததிலேயே சிறந்த படிப்பு என்ன, கற்றதிலேயே மிகச்சிறந்த கல்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டபோது அப்போ பிரகலாதர் இந்த உபதேசங்களை சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ தனது தந்தையார்கிட்ட ஒரு 3 பதங்கள் சொல்றார். அதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கார் அதை பத்தி, அதுக்கு பின்னாடியும் நிறைய சொல்றார். ஆனா இந்த 3 பதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லார் அப்படின்னா, மதிர்ண கிருஷ்ணே பரதஸ்வதோவா மிதோபிபத்தீத கிரகவிரதானாம் அதாந்த கோபிர் விஷதாம் தமிஸ்ரம் புனஃ புனశ్చர்வித சர்வனானாம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அதாவது ஒரு சில பேருக்கு பக்தியே ஏற்படுறது கிடையாது தந்தையாரே. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்கள் தங்களுடைய புலன்கள் கட்டுப்பாடே இல்லாதது போல் நடந்து கொள்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, மனக்கட்டுப்பாடு கிடையாது, புலன்கள் கட்டுப்பாடு கிடையாது. இந்த மாதிரி புலன்கள் மனம் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையினால அவங்களுக்கு தங்களுக்காகவும் பக்தி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தோன்றது கிடையாது, அல்லது மற்றவர்கள் உபதேசித்தாலும் அவங்களுக்கு பக்தி வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். மதிர்ன கிருஷ்ணே பரதஸ்வதோவா, அவங்களுக்காகவும் சொல்லி மற்றவர்கள்னாலேயும் அவங்களுக்கு உபதேசம் பண்ணாலும் அவங்களுக்கு பக்தி வரமாட்டேன்றது என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய மனம் கட்டுப்பாடு இல்லாம இருக்கு, புலன்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கு. அப்ப அவங்களுக்கு எது மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த புலனின்ப வாழ்க்கையிலேயே நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு பிறவிதோறும் அவங்க சவைத்ததையே திருப்பி திருப்பி சவைத்தாலும் இந்த புலன்கள் மூலமாக, இந்த ஆண்டு அனுபவிக்கிறது மூலமாக, அல்லது பல்வேறு ஆண்டு அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள்ல மூழ்கி நம்ம அதுல சந்தோஷம் பாத்திரலாமா அப்படின்னு சொல்லி அந்த தேடல்லையே அவங்க வாழ்க்கை போயிருது. சவைத்ததையே திரும்பி திருப்பி சவைக்கிறது போல, அதாவது ஒரு கரும்பு இருக்கு, அதை கடிச்சு நல்ல அதனுடைய சாறு எடுத்தாச்சுன்னா பிறகு அது சக்கையா தான் இருக்கும். ஆனா அந்த சக்கையே திருப்பி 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 கடித்தாலும் அதுல ஒன்றும் சந்தோஷம் ஏற்படுறது இல்லை. ஆனா இந்த புலன்கள் கட்டுப்பாடு இல்லாதவர்கள், மனக்கட்டுப்பாடு இல்லாதவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த சக்கையிலையும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும், அதுல கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் சவைச்சா இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த வாழ்க்கையிலேயே மூழ்கிறாங்க. பகவானுடைய பக்தி மேல அவங்களுக்கு நம்பிக்கையே ஏற்படுறது இல்லை. அதனால அந்த புலன் கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால, மனக்கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினாலே அவங்களுக்கு பக்தி ஏற்படுறது கிடையாது தந்தையாரே அப்படின்னு சொல்லி சொல்றார். இதே விஷயத்தை தான் பகவத்கீதையிலையும் கிருஷ்ணர் சொல்றார். ஏன் சில பேருக்கு பக்தி ஏற்படுறதே கிடையாது அப்படின்னு சொல்ற போது என்ன சொல்றாரு ரெண்டாவது அத்தியாயத்துல, போகேஸ்வர்ஷ பிரசக்தானாம் தயாபகத சேதசாம் விவசாயாத்மிகா புத்திர் சமாதவ ந விதீயதே. விவசாயாத்மிகா புத்திர் சமாதவ, அதாவது இந்த பக்தி மனப்பான்மை யாருக்கு ஏற்படுறது கிடையாது அப்படின்னா, போகைஸ்வர்ய பிரசக்தானாம், போகத்திலையும் ஐஸ்வர்யத்திலையும் மூழ்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கு. போகம்னா என்ன? ஆண்டு அனுபவிக்கணும், என்னுடைய புலன்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி மனநிலை இருப்பவர்களுக்கு இந்த பக்தியில ஆர்வம் ஏற்படுறது கிடையாது.
இந்த பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார். பிரகலாதரும் தனது தந்தையார்கிட்ட அதே தான் சொல்றார். ஏன் சொல்றார் பிரகலாதர் அவருடைய தந்தையார்கிட்ட அப்படின்னா, அவருடைய தந்தையார் அந்த மாதிரி வாழ்க்கையில இருக்கார். அவருடைய தந்தையாருக்கு எந்த புலன் கட்டுப்பாடும் கிடையாது. ஹிரண்யகசிபுவுக்கு. ஹிரண்யகசிபுடைய ஒரே நோக்கம், நான் எப்படி இன்னும் அதிகமான சந்தோஷத்தை புலனின்பம் மூலமாக அனுபவிக்கிறது, அதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கு. அப்போ அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்ககிட்ட எல்லா செல்வம் இருந்தது, பேர் புகழ் இருந்தது, எல்லா மக்களும் அவருக்கு கீழே அடிபணிந்து இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் அவனுக்கு சந்தோஷம் இல்லை. எப்போதுமே சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இருந்தான் ஹிரண்யகசிபு. அதனால தன் தந்தையார்கிட்ட இந்த மகன் 5 வயது நிரம்பிய பிரகலாதன் உபதேசம் பண்றார். நீ என்னப்பா நல்லா படிச்ச உன்னுடைய குருகுலத்துல அப்படின்னா, குருகுலத்துல இது சொல்லி கொடுக்கல அவருக்கு. ஆனா இருந்தாலும் இவருக்கு தெரியும். ஏன்னா முன்னாடியே நாரதர் இவருக்கு உபதேசம் பண்ணிட்டார் பக்தியை பத்தி. அதனால தன்னை தந்தையார் கேட்ட போது உடனே இதை சொல்றார் பிரகலாதர், அப்பா நீங்க நினைக்கிறது போல கிடையாது வாழ்க்கை. ஏன்னா இந்த மாதிரி புலனின்பத்துல மூழ்கிறதுனால ஒருவர் சந்தோஷம் அடைய முடியாது, அவங்களுக்கு பக்தி ஏற்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். பிறகு அடுத்த பதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி கட்டுப்பாடற்ற புலனின்ப வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்கள் அவங்களது மனநிலை, அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற போது, நதே விது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு துராசயா ஏ பைரத்தமானினா அந்தாய தாந்தைர் உபநீயமானாஸ்தே அப்பீஷ தந்திரியாம் குருதாம் நிபத்தா அப்படின்னு சொல்லி சொல்றார். நதே விது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு துராசையா ஏ பகிரத்தமானினா. கட்டுப்பாடற்ற புலன் இன்ப வாழ்க்கையில மூழ்கிறதுனால அல்லது மனக்கட்டுப்பாடு புலன் கட்டுப்பாடு இல்லாததுனால அவங்களுக்கு பலவிதமான ஏகப்பட்ட ஆசைகள் பெருகிக்கொண்டே போகும். துராசையா அப்படின்னு சொல்லி சொல்றார். துராசையா ஏ பகிரத்தமான, ஏகப்பட்ட ஆசைகள்னால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டு அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தே அவங்க இதை ஆண்டு அனுபவிச்சா இந்த சந்தோஷம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனநிலையிலே இருந்து நதேவிது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு, ஐயோ பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடணுமே, நமது வாழ்வின் நோக்கம் பகவானை வழிபடணுமே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணமே ஏற்படுறதில்லை. வாழ்க்கையோட நோக்கமே அவங்களுக்கு புரியறது இல்லை. வாழ்க்கையோட நோக்கமே என்ன? எப்படியாவது ஆண்டு அனுபவிக்கணும், மனம் போல் வாழ்வு, இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி வாழ்றாங்க. பிரகலாதர் சொல்றார். அதனால இவங்களுக்கு வாழ்க்கையோட நோக்கமே தெரியல இவங்களுக்கு அப்படின்னு சொல்ற போது அவர் யார் சொல்றார்? அப்பாவை சொல்றார் முதல்ல. அப்பா உனக்கு வாழ்க்கையோட நோக்கமே தெரியல. நதே விது ஸ்வார்த்த கதிம் ஹி விஷ்ணு, பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் வாழ்க்கையோட நோக்கம் அப்படின்னு சொல்லி புரியல அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அப்போ எப்படி இருக்கும் பாருங்க, பையன்கிட்ட இருந்து இதெல்லாம் கேட்கிற போது அப்பாவுக்கு எப்படி இருக்கு? இரண்யகசிபு என்ன அப்படியே கோபம் ஏறிட்டே வருது இரண்யகசிபுவுக்கு. பிறகு அடுத்து அதுக்கு தீர்வும் சொல்றார். அதுக்கு தீர்வும் சொல்றார். ஏன் பக்தி ஏற்படுறதில்ல, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, என்ன இதெல்லாம் சொல்றார். அவங்க எதை தங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமா கருதுறாங்க? புலனின்பமே வாழ்க்கையோட நோக்கமா கருதுறாங்க. ஆண்ட அனுபவிக்கணும், சந்தோஷமே வாழ்க்கையோட நோக்கமா கருதுறாங்க. ஆனா அவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுறது இல்லை சொல்லிட்டு பிரகலாதர் அதுக்கு தீர்வும் சொல்றார். என்ன தீர்வு அப்படின்னா, நைஷாம் அதிஸ்தாவதுருக்ரமாகிம் ஸ்பிருஷத்தனர்த்தாபகமோ யதர்த்தஹ மஹீயஷாம் பாதரஜோபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் நவ்நீத யாவத் அப்படின்னு சொல்றார். அதாவது நைஷாம் அதிஸ்தாவதுருக்ரமாங்க, பகவானுடைய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, தூய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, மஹீயஷாம் பாதரஜோபிஷேகம் அப்படின்னு சொல்றார். தூய பக்தர்களுடைய பாத தூசி எடுத்து நீங்க உடம்பெல்லாம் பூசிக்கணும், அப்படியாவது உங்களுக்கு கொஞ்சம் பக்தி வர வாய்ப்பு இருக்கு, பக்தி வரும். அப்பா இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி வாழ்க்கை வாழும்போது உங்களுக்கு நிம்மதியே ஏற்படாது. தூய பக்தர்களுடைய பாத தூசி எடுத்து நீங்க உடம்பெல்லாம் பூசிக்கங்க அப்படின்னு சொல்றாரு. மஹீயஷாம் பாத ரஜோபிஷேகம், பாதரஜம்னா தூசி, அபிஷேகம் பண்ண சொல்றாரு. பாதரஜோபிஷேகம் நிஷ்கிஞ்சனா நாம் நபநேத யாவத். அப்படி பண்ணினாதான் பக்தி ஏற்படும், இல்லைன்னா ஏற்படாது. இதை எப்படி நம்ம புரிந்து கொள்றது அப்படின்னா, அதாவது பக்தர்களுடைய சகவாசத்துல இருந்து, தூய பக்தர்களுடைய சகவாசத்துல பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடும் போது ஒருவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்படுவதற்கு பக்தியில நம்பிக்கை ஏற்படுது. ஏன்னா சில பேர் சொல்லி கேட்கலாம், என்ன பண்ணாலும் எனக்கு நம்பிக்கை ஏற்படுறது, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லலாம். சில பேர் அதை பெருமையாகவும் சொல்லலாம். ஆனா அவங்க அந்த முக்கியத்துவத்தை உணர்றதில்லை. என்ன ஆனா அந்த நம்பிக்கை எப்படி ஏற்படும்? ஏன்னா கஷ்டப்படுறாங்க, அந்த நம்பிக்கை ஏற்படுறதுக்கு கஷ்டப்படுறாங்க, உண்மையிலேயே கஷ்டப்படுறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எப்படி இயற்கையிலே ஒருத்தருக்கு ஏற்படும், படிப்படியாக ஏற்படும் அப்படின்னா, அந்த பக்தர்களுடைய சகவாசத்துல, சத் சங்கத்துல, ஒரு இடத்துல பகவானை பத்தி பேசுறாங்க, நல்ல சத்சங்கம் ஏற்படுது. அப்ப அந்த சத்சங்கத்துல கலந்து கொள்ளும் போது, பக்தர்களோடு சேர்ந்து பகவான் நாமத்தை கேட்கும் போது, நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபடும் போது, அந்த சத்சங்கத்தினால பக்தர்களுடைய கருணையினால நமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை வரும். யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கும் பக்தியில நம்பிக்கை ஏற்படும். கொஞ்சம் பக்தி இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கை கூடும், நல்ல உறுதியான நம்பிக்கை ஏற்படும். இந்த வகையில தான் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில பக்தியை ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். அதனாலதான் பக்தியில 8 படிகள் வர்றபோது முதல்ல நம்பிக்கை ஸ்ரத்தா சாது சங்கம்.
சத் சங்கம் அப்படின்னு சொல்றாரு. அந்த சத் சங்கத்தினால நம்பிக்கை ஏற்படும். அந்த நம்பிக்கையினால இன்னும் சத் சங்கத்துல அவர் கலந்து கொள்வார். பிறகு அந்த சத் சங்கத்தினால இந்த நம்பிக்கை பலப்படும். இந்த வகையில தான் ஒருவர் தனது பக்தி வாழ்க்கையிலே ஸ்திரமான நிலைக்கு போகும். ஏன்னா இந்த சத் சங்கத்தினால நல்ல பக்தியில ஈடுபடும் போது அவருடைய இதயத்துல இருக்கக்கூடிய களங்கங்கள், அனர்த்தங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். இந்த ஆண்டை அனுபவிக்கணும், ஆண்டை அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தீவிரமான நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? என்ன அப்போ அந்த சத்சங்கத்தினால பக்தியினால அந்த எரியக்கூடிய அந்த நெருப்பு அணைந்து, சரி வாழ்க்கையோட நோக்கம் பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுறது. அப்படி பக்தி சேவையில ஈடுபட்ட வண்ணம் நமது கடமையை செய்வது என்ன, அதுதான் வாழ்க்கையோட நோக்கமா இருக்கணும். பக்தியில ஈடுபடணும், நமது கடமையை செய்யணும், பகவான் அதுக்கு பலன்களை கொடுப்பார், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி போற போது இந்த பக்தியும் மறந்து போகுது, கடமையும் சரியா செய்ய முடியல, தவறான வழிகள்ல மூழ்கிடுறாங்க. அப்போ அதுவும் இன்னைக்கு ஒரு ஒரு சகஜமாயிடுச்சு. தவறான வழிகள்ல மூழ்கிறது, தீய பழக்கங்கள்ல மூழ்கிறது, விசேஷ காலங்கள்ல கூட தீய பழக்க வழக்கங்கள்ல மூழ்கிறது, இதெல்லாம் ரொம்ப சகஜமாயிடுச்சு. ஏன்னா வாழ்க்கையோட நோக்கமே சந்தோஷமா இருக்கணும், ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது வாழ்க்கையே ரொம்ப கவலைக்கிடமாகுது. சந்தோஷங்கிறதே இல்லை, பிரச்சனைகள், ஏகப்பட்ட அதிருப்திகள், டிப்ரெஷன், மனத்தளர்ச்சி, இது எல்லாமே வருது இன்னைக்கு வாழ்க்கையில. அதனாலதான் பிரகலாதர் தனது தந்தையாருக்கு சொல்றார், இந்த மாதிரி வாழாதீங்கப்பா, இப்படி வேண்டாம், புலனின்பமே நோக்கமாக கருதாதீர்கள், பக்தி ஏற்படாது, வாழ்க்கையோட நோக்கமே மறந்து போயிரும். அதனால தயவு செய்து பக்தர்களுடைய சகவாசத்துல இருந்து நீங்க பக்தியை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரகலாதர் எப்படி ஹிரண்யகசிபுவுக்கு சொன்னாங்க, ஹிரண்யகசிபுனை ஏத்துக்கிட்டாரா? ஹிரண்யகசிபு பயங்கரமான அசுரன். உடனே தூக்கி எறிகிறார். இப்படி மடியில வச்சு கொஞ்சம் கேட்கிறாரு பையனை, சிம்மாசனத்துல உட்கார்ந்து மடியில வச்சு பையனை கொஞ்சம் இப்படி கேட்கிறார், உச்சி முகந்து கேட்கிறார். அப்போ இந்த பதில் சொன்னவனே தூக்கி எறியவும் எங்கேயோ போய் விழுகிறார் பிரகலாதர். இவனை முதல்ல கொல்லுங்க, இவனை முதல்ல கொல்லு அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில பேருக்கு என்னன்னா, எந்த அளவுக்கு புலனின்பத்துல மூழ்கி இருப்பாங்க அப்படின்னா, நல்ல விஷயங்கள் வரும்போது அதை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறதே கிடையாது. அது நமக்கு தீய உபதேசங்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு போயிடுறாங்க. என்ன, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், அந்த அளவுக்குலாம் போயிடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே விழிப்படைஞ்சிடணும். அதனால வாய்ப்பு இருக்கிற போது, என்ன, உடல் நலிவடையாமல் இருக்கிற போது எப்படியாவது பக்திக்கு நேரம் ஒதுக்கிறணும்.
எப்படியாவது நமது வாழ்க்கையில பக்திக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி, சத் சங்கத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி, பகவானுடைய நாமத்தை சொல்ல, நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபட, பகவானுடைய நாமத்தை நல்லா உச்சாடனம் பண்ண, அந்த வகையில நமது வாழ்க்கையை வச்சுக்கிட்டோம்னா நமது கடமையையும் நல்லா செய்ய முடியும். நம்ம கடமையை ரொம்ப சிறப்பா செய்ய முடியும். எந்த விதமான தொய்வும் இல்லாம ஒரு பக்குவ நபராக நம்மளால வாழ முடியும். அதனால பிரகலாதருடைய இந்த உபதேசம் நமக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா சில நேரம் பக்தர்கள் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பக்தியே வரமாட்டேங்குதே, ஏன்? நான் எவ்வளவு சொல்றேன் கேட்கணும். வரும், கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏன்னா அவங்களுடைய எண்ணம் மனநிலை கொஞ்சம் மாறணும். ஏன்னா இப்போதைக்கு அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு அப்படின்னா புலனின்பமே நோக்கமாக இருக்கு, அல்லது போக ஐஸ்வர்யம் என்ன செல்வத்தின் மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, பகவான் மேல இன்னும் நம்பிக்கை ஏற்படலை. செல்வம் தான் நம்மளை காப்பாத்தும், பகவான் நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு இன்னும் நம்பிக்கை ஏற்படலை. அப்போ கொஞ்சம் பொறுக்கணும், கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். அவர்களுக்கு மற்ற வகையில பக்தி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். பிரசாதம் கொடுக்கலாம், கோயில்களுக்கு அழைக்கலாம். இந்த மாதிரி படிப்படியாக அவங்க இந்த மாதிரி ஒரு சிறு சிறு பக்தி சேவைகள்ல, சிறு சிறு சத்சங்கத்துல ஈடுபடும் போது அவங்களுக்கு படிப்படியா பக்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையோட நோக்கம் புரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால பிரகலாதர் இங்க சொல்லக்கூடிய உபதேசம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவர் என்ன, பிரகலாதர் இத்தனைக்கும் ஹிரண்யகசிபுக்கு பிறகு மன்னரா இருக்கார். அவர் ஒண்ணும் எல்லாத்தையும் துறந்துட்டு துறவி ஆகல. பிரகலாதர் பிறகு மன்னராக இருந்து ஆட்சி புரிந்து நல்ல பக்தி சேவையில ஈடுபட்டு தனது கடமைகளை சிறப்பாக செய்கிறார் பிரகலாதர். அந்த வகையில மிகச்சிறந்த பக்தராக இருந்து, மிகச்சிறந்த கிரகஸ்தராக இருந்து, மிகச்சிறந்த வகையில அவருடைய கடமைகளை செய்தார். மக்களுக்கு எடுத்துரைத்தார். எப்படி ஒருவர் தனது கடமைகளை செய்த வண்ணம் பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபட்டு நமது வாழ்க்கையை புனிதப்படுத்த வேண்டும், எப்படி செய்யறது, எப்படி நாம் பக்குவம் அடைகிறது, இது எல்லா உபதேசங்களும் பிரகலாதர் சொல்றார். 7வது காண்டத்துல ஸ்ரீமத் பாகவதத்துல நரசிம்ம அவதாரம் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதுல நரசிம்மருடைய உபதேசம் ரொம்ப கம்மி தான். எல்லா உபதேசங்களையும் பிரகலாதர் மூலமா தான் சொல்றார் நரசிம்ம தேவர். அவர் சொன்னது சும்மா வெறும் சில பதங்கள் மட்டும்தான், ரொம்ப பேசலை. நீ பேசு, நீ சொல்லு, நான் சொன்னா நிறைய பேர் ஏத்துக்க மாட்டாங்க, நீ சொல்லு ஏத்துக்குவாங்க. அதனால பிரகலாதர் தான் எல்லா உபதேசங்களும் சொல்றார். அதனால பிரகலாதருடைய உபதேசங்கள் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதனால எல்லாரும் இந்த நரசிம்ம அவதார தினத்தை மட்டும் அதெல்லாம் படிக்கணும். படித்து நம்ம இன்னும் நமது வாழ்க்கையை மேன்மைப்படுத்தணும், பக்தியில இன்னும் ஸ்திரமாகணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.